புதிதாக அமைந்துள்ள 18வது மக்களவையின் முதல் கூட்டம் வருகிற 18ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சி பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் மத்தியில் மீண்டும் ஆட்சி அமைத்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர் மற்றும் அக்கூட்டணியுடைய நாடாளுமன்ற கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக சமீபத்தில் பிரதமராக பதவியேற்றார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நரேந்திர மோடிக்கு பிரதமராக பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அவருடன் சேர்ந்து 71 அமைச்சர்களும் பொறுப்பேற்றுக் கொண்டனர். அவர்களுக்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். புதிய அமைச்சரவையில் 30 பேர் கேபினட் அந்தஸ்து கொண்ட அமைச்சர்கள் என்றும் 36 இணையமைச்சர்கள், 5 பேர் சுயதீன பொறுப்புடன் கூடிய இணையமைச்சர்கள் உள்ளனர் என்றும் அவர்களுக்கான இலாக்காக்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதே சமயம் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மக்களவை உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்ய வேண்டியிருக்கிறது. அப்போதுதான் தேர்தல் நடைமுறைகள் முழுவதாக முற்றுப்பெறும் என்றும் முன்னதாக பிரதமர் மோடி பரிந்துரையை ஏற்று 17வது மக்களவையை கலைத்து குடியரசுத் தலைவர் உத்தரவிட்டார். இந்த நிலையில் புதிதாக அமைந்துள்ள 18வது மக்களவையினுடைய முதல் கூட்டம் எப்போது நடைபெறும் என்று குறித்தன தகவல்களும் தற்பொழுது வெளியாகியுள்ளன. அதன்படி வருகிற 18ஆம் தேதியன்று புதிதாக அமைந்துள்ள 18வது மக்களவையின் முதல் கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அன்றைய தினம் கூட்டம் நடைபெறும் பட்சத்தில் இடைக்கால சபாநாயகருக்கு குடியரசுத் தலைவர் முதலில் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். அதன் பிறகு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து மக்களவை உறுப்பினர்களுக்கும் இடைக்கால சபாநாயகர் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். இந்த செயல்முறை ஜூன் 20ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு நீடிக்கும் என தெரிகிறது. இதனையடுத்து மக்களவை சபாநாயகருக்கான தேர்தல் ஜூன் 20ஆம் தேதி நடைபெற வாய்ப்புள்ளது என்றும் ஜூன் 21ஆம் தேதி இரு அவைகளின் கூட்டு கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் கூட்டு உரை நிகழ்த்துவார் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.